Welcome to Lotus Real Estate. ஒரு பனை மரம் இந்த லேண்டில் நம்ம பார்க்க போகிற லேண்டு மொத்தம் இருபது சென்ட். இதில் பனை மரமே ஒரு பத்து பன்னிரெண்டு பனை மரம் நிற்குது. நொங்கு நொங்கு பனை மரம் ப்ளஸ்ஸு தென்னை மரம். ஸோ சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து இப்போது இப்போது பீச் சைடு சொத்தோள பீச்லேருந்து ஒரு ஒரு one one and half kilometre முன்னாடி வரும் இந்த லேண்டு. ஸோ உங்களுக்கு வந்து சூப்பராக இருக்கும். இது வந்து இப்போ நீங்கள் கெஸ்ட் ஹவுஸ் கட்டுறீங்க, அல்லாட்ட வந்து வந்தால் போ போனால் தங்குறதுக்கு அந்த மாதிரி செட்டப்புக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். நாலு அஞ்சு அஞ்சு பனைமரம் அந்த அந்த லேண்டோட ஒரு சைடில் தான் வருது. ஸோ இப்போ ஏதாவது ரூம்கள் கட்டினா கூட வீடுகள் கட்டினா கூட எடுக்க தேவையில்லை, சூப்பராக இருக்கும். வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் தென்னை மரம் பனை மரம் எப்படி நிற்கின்னு சூப்பரான ம மரங்கள். ஸோ வீடுகள் போடுறதுக்கும் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இல்லை கெஸ்ட் ஹவுஸு வந்தால் போனால் தங்குறது அதுக்கும் சூப்பராக இருக்கும். ரோட்லேருந்து சப் ரோட்லேருந்து உள்ளாடி பதினாறு அடி பாதை பாதை பெரிய பாதை போட்டிருக்காங்க. பதினாறு அடி பாதை. அந்த ரோட்லேருந்து உங்களுக்கு ஒரு நூற்றம்பது அடியில் இந்த லேண்டு வந்துடுது. சூப்பர் லேண்டு. உங்களுக்கு பார்க்கணுன்னா சொல்லுங்கள். அதுமாதிரி குடோனு குடோன் வைக்கிறதுக்கு வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு அல்லது சின்ன கம்பெனி வைக்கிறதுக்கு இப்போ பிளாஸ்டிக் கம்பெனி வேறு ஏதாவது செட்டப்புக்கு வந்து பிஸ்னஸ் செட்டப்புக்கும் இது சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வந்து நல்ல மரங்கள், நல்ல என்விரான்மெண்ட் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு பார்க்கணுன்னா கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம். ஓனர் வந்து அப்ராக்சிமேட்டாக மூணே கால் லட்சத்துக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஸோ கொஞ்சம் குறைச்சி முடிக்கலாம். கால் பண்ணுங்கள்.